காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி mr ms சின்னத்திரைந்து எபிசோடு ஃபோர் பார்க்க போகிறோம். சீசன் ஃபைவ்ல episode four. Okay, first start பண்ணுறோம். மீனா, சிவா, இந்திரஜா, கார்த்திக் இவங்க வந்து ஃபஸ்ட்டு குரூப் ஃபஸ்ட்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கண்டுபிடி கண்டுபிடி தான் சேலஞ்ச். இதில் வந்து blue colour red colour box வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸில் இவங்க வந்து க்ளூ கார்டு ஒன்று, க்ளூ கார்டு பக்கத்தில் இருக்கும். பத்து கார்டு. அந்த பத்து கார்டில் உள்ள பொருட்கள் தான் அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. அது எந்தெந்த பாக்ஸ்குள்ளே எந்தெந்த பொருள் இருக்கோ ஃபஸ்ட்டு எந்த பொருள் எடுக்கிறாங்க அவங்க எடுக்கணும். ஃபஸ்ட்டு மனைவி மாதிரி போனாங்கன்னா மனைவிகள் வந்து அந்த போய் பொருள் எடுத்ததுக்கப்புறம் அடுத்தது கணவன்மார்கள் வந்து எடுக்கணும். இதுதான் டாஸ்க்கு. இது அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. சூப்பராக ரெண்டு பேருமே விளையாண்டாங்க. விளையாண்டு இதில் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா கார்த்திக் அண்ட் இந்திரஜா வின் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? சூப்பராக அழகாக போச்சு எபிசோடு. ரெண்டு பேரும் சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து ஆசித் சோனுவும் தாமரை பார்த்தசாரதி அவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அது என்ன டாஸ்க்குனா ஆணியை பிடுங்க வேண்டாம் அப்படிங்கிற டாஸ்க்கு. என்னென்னா ஒரு வால் இருக்கும். அந்த வாலில் ஃபோட்டோ ஃபிட் பண்ணுறது தான். அதுக்கு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்று வந்து அந்த வாலுக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தலையில் ஹெட்டாக வந்து சுத்தியல், ரப்பர் சுத்தியல் வச்சு ஹெட்டாக மாட்டிக்கிற மாதிரி. அதில் வந்து இவங்க மனைவிமார்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஷூ ஒரே ஷூவில் ரெண்டு காலையும் இது பண்ணி தத்தி தத்தி போய் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமே எடுத்துடணும். அதுதான் டாஸ்க்கு. அழகாக ரெண்டு பேரும் தாமரை செல்வி பார்த்த சரி சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. அது சோனு கொஞ்சம் இதானாங்க. ஆனால் சோனு சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. அஜித் ஓரளவுக்கு பண்ணாங்க. ஆனால் தாமரை செல்வி பார்த்த சோனு சூப்பராக அவ்வளோ அடிபட்டாலும் அந்த இதை வின் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் சூப்பராக இருந்தது. அழகாக ஹேண்டில் பண்ணி அழகாக வின் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நியூ என்ட்ரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. நியூ என்ட்ரி என்னென்னா புவியரசன் மோகன் பிரியா என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்த உடனே அவங்கள வந்து விடலை. அதுக்கு அடுத்தது சரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அடுத்து இது கொடுத்தாங்க டாஸ்க்கு. அவங்களும் லக்கி சு சுரேந்தரும் காதல் ஓவியம் என்ற டாஸ்க்கு. இதில் என்னென்னா காதல் ஓவியம் என்ற டாஸ்கில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக ஹேண்டில் பண்ணி சூப்பராக அழகாக வின் பண்ணது புவியரசன் மோகன் பிரியா. ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு டிராயிங் வரையணும். அந்த டிராயிங் வந்து அழகாக நீட்டாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதில் அழகாக வின் பண்ணது புவியரசன் மோகன பிரியா. நீட்டாக இருந்தது. இவங்க வந்து இவங்களும் பண்ணியிருந்தாங்க. இவங்களை விட அவங்க பண்ணது ஒரு அளவுக்கு மேட்சிங்காக பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு நான் சூப்பராக இருந்தது. அதில் வின் பண்ணது புவியரசன் அண்ட் மோகன பிரியா. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வின்னிங் டாஸ்க்கு என்னென்னா அந்த சாவி வந்து வின் பண்ணுறதா டாஸ்க்கு. இதில் வந்து யா எல்லாம் ஆறு மொத்தம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஆறு பேர் வின் பண்ணியிருக்காங்க பேட்டிலில். பேட்டிலில் வின் பண்ண ஆறு பேருக்கும் சேர்த்து டாஸ்க் வச்சுருக்காங்க. அந்த டாஸ்க் என்னென்னா கோலம் வந்து அங்கே பின்னாடி டிராயிங் இருக்கும். அந்த டிராயிங் பார்த்து அழகாக ஹேண்டில் பண்ணி இவங்க வரையணும். அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே யார் அழகாக நீட்டாக வரைஞ்சிருக்காங்கன்றது தான் டாஸ்க்கு. கடைசியாக அந்த டாஸ்கில் அந்த டாஸ்கோட முடிவின் வெற்றியாளர் யாராக வராங்கன்னா தாமரை செல்வி அண்ட் பார்த்தசாரதி. அழகாக ஹேண்டில் பண்ணி அந்த கோல போட்டியில் அழகாக ஹேண்டில் பண்ணி அந்த கோலத்தை அழகாகவும் வரைஞ்சி ஒரு அதில் இருக்கிறதுலேருந்து ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி பண்ணி வின் பண்ணுறது தாமரை செல்வி அண்ட் பார்த்தசாரதி தான் வின் பண்ணுறாங்க. இன்றைய எபிசோடு இன்றைய ஃபஸ்ட்டு முதல் வின்னர் எபிசோடு வின்னர் நான் சீசன் ஃபைவ் உடைய மிஸ்டர் மிஸ்டர் அண்ட் சின்னத்திரை எபிசோடு வின்னர் ஆக தேர்வு செஞ்சுருக்காங்க. இந்த தடவை அழகாக ஹேண்டில் பண்ணி சூப்பராகவும் அமைய அந்த இடத்தையும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கொண்டு போனேன். மாகாப்பா அண்ணன் அண்ட் அறந்தாங்கி நிஷாக்கா அண்ட் ஜட்ஜஸாக இருந்த கோபி அண்ணா, ராதா ராதா மேடம் அனைவரும் சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த லைவ் அடிக்கடி வந்து இந்த எபிசோடோடைய லீடு மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்ரி வீக் சாட்டர்டே சண்டே வந்து உங்களுக்கு வீடியோ யூடியூப் ரிவ்யூ மாதிரி அனுப்பப்படும். Okay friends, bye.